வணக்கம் ஐயா. நான் இப்போ தற்செயலா தான் இந்த இடத்தை தாண்டி போயிட்டு இருந்தேன். நான் வந்து அமெரிக்கால இருந்து வந்திருக்கேன். ஸோ என் பேர் பிரபாலினி. நான் ரொம்ப நாளுக்கு முதல்ல இந்த ஊரை விட்டு போனதால என்னுடைய மக்களை பத்தி எனக்கு தெரியும். ஆனா இங்க நடந்த கொடுமைகள் எல்லாம் நான் அனுபவிக்கல. ஆனா இப்போ தற்செயலா நான் இந்த பாதையில போயிட்டு இருக்கும் பொழுது இவ்வளவு மக்கள் இங்க சூழ்ந்து நிக்கிறாங்க. அது என்னத்துக்காக சொல்லி நான் உங்களுக்கு எல்லாம் விளங்கப்படுத்த விரும்புறேன். ஸோ வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க? ஸோ நாங்க இன்னைக்கு வந்து இந்த செம்மணி புதைக்குழியை பத்தி நாங்க இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கிறது கேள்விப்பட்டேன். நீங்க அடிக்கடி செய்வீங்களா? என்ன காரணத்துக்காக இந்த வாரம் நீங்க இதை செய்திருக்கீங்கன்னு சொல்லி எனக்கு சொல்ல முடியுங்களா?
இந்த போராட்டம் என்பது அணையா விளக்கு என்பது ஒரு அரசியல் சாராத ஒரு தரப்பினரால் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. இது முன்னெடுப்பதற்கான மிக பிரதான காரணம் 96ஆம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து 99ஆம் ஆண்டு காலப்பகுதி வரை இந்த பகுதியிலே பாரிய அளவில் படுகொலை செய்யப்பட்டு, பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு, இளைஞர்களும் யுவதிகளும் சிறுவர்களும் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பதாக இலங்கையினுடைய நீதித்துறையில் 98ஆம் ஆண்டு ஜூலை மாதம் கிருஷாந்தியினுடைய படுகொலையில் தொடர்பட்ட இராணுவ குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ச தன்னுடைய நீதிமன்றத்தில் இறுதியாக வாக்குமூலம் வழங்கியிருந்தார். குறித்த இந்த பகுதியில் பல மனித புதைகுழிகள் இருப்பதாகவும் இதனுடன் தொடர்பட்டு இலங்கை இராணுவத்தினுடைய 20 இராணுவ அதிகாரிகள் தொடர்பட்டு இருப்பதாக வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் அப்பொழுது இந்த பகுதியிலே அகழ்வு மேற்கொள்ளப்பட்டு கிட்டத்தட்ட 15 உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலைமையில் 99ஆம் ஆண்டு ஜூன் மாதம் அந்த அகழ்வு பணி நடைபெற்றிருந்தது. சர்வதேச பிரதிநிதிகளின் மேற்பார்வையின் கீழும் 20க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகளும் சர்வதேச ஊடகங்களும் அதில் பங்கு பற்றியிருந்தன. ஆனால் 2004 வரை பின்னர் அந்த வழக்கானது கிடப்புக்கு போடப்பட்ட ஒரு வழக்காக இலங்கை அரசாங்கத்தினால் இருக்கின்றது. துரதிருஷ்டவசம் இங்கே இருந்த சர்வதேச பிரதிநிதிகள், குறிப்பாக மனித உரிமை சபையினுடைய பிரதிநிதியாக இருக்கலாம், அமெரிக்காவுடைய குற்றவியல் துறை சார்ந்த நிபுணராக இருக்கலாம், இவ்வாறு 20 நிபுணர்களும் அரசாங்கம் வழங்கிய தகவலின் அடிப்படையில் வேறு எங்கும் மனித புதைகுழிக்கான தடயங்கள் எதுவும் காணப்படவில்லை என்பதும் இதுடன் இந்த ஆய்வு அதற்கு மேல் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்ற அடிப்படையில் அதனை நிறுத்தி இருக்கிறார். இந்த நிலைமை சென்ற வருடம் 2024ஆம் ஆண்டு இதிலிருந்து 50 மீட்டர் தூரத்தில் இருக்கின்ற அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயான சபையிலே ஒரு புதிதாக எரியூட்டும் நிலையம் அமைக்கின்ற போது அந்த எரியூட்டும் நிலையம் அமைப்பதற்கான 4 கிடங்குகள் அமைக்கப்படுகின்ற போது முதலாவது கிடங்கில் நாலாவது கிடங்கில் இருந்து மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதன் அடிப்படையில் அதன் காரணமாக நான் அந்த தகவல் தொடர்பாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு அதன் அடிப்படையில் நீதிமன்றமானது குறித்த இடத்தை மனித புதைகுழியா என சந்தேகத்துக்கிடமான இடமாக இருப்பதனால் அதனை ஆரம்பகட்ட ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என நீதிமன்றம் கட்டளையிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் 2 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு அந்த அகழ்வு பணியை தொல்பொருள் ஆய்வு பேராசிரியர் ராஜ் சோமதேவா அவர்களும் யாழ் மாவட்ட நீதிமன்ற நீதிபதியினுடைய மேற்பார்வையின் கீழும் சட்ட வைத்திய அதிகாரி மேற்பார்வையின் கீழும் வழக்கு தொடர்பான என்னுடைய மேற்பார்வையின் கீழும் CHRD என்ற மனித உரிமை சட்டத்தரணிகள் முன்னிலையிலும் அந்த அகழ்வு பணி நடைபெற்று அந்த மாதிரி அகழ்வு பணிகளில் 19 மனித எலும்பு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தன. இதில் முக்கியமான குறிப்பிடப்பட வேண்டிய விடயம், அந்த 19 மனித முழுமையான உடல் தொகுதிகளிலும் ஒரு வயதுக்கு உட்பட்ட 3 குழந்தைகளும் கிட்டத்தட்ட 15 13 வயதுடைய ஒரு உடலும் ஏனவை ஆண் பெண் ஆக குடும்பமாக அந்த உடல்கள் 19 உடல்களும் காணப்பட்டன. ஆனால் இதில் முக்கியமான விடயம் என்னெனில் அந்த 19 உடல்களும் சித்திரவதைப்படுத்தி படுகொலை செய்யப்பட்டதற்கான பிரதான ஆதாரங்களான அந்த உடல்களில் எந்த விதமான ஆடைகளும் அணிகலன்களும் இருந்ததற்கான சாத்தியம் இல்லை, முற்றுமுழுதாக இல்லை. இரண்டாவது விடயம், அந்த காணப்பட்டது இயற்கைக்கு முரணான விதத்தில் ஒன்றுக்கு மேல் ஒன்று குவியலாக அந்த உடல்கள் போடப்பட்டு அவசர அவசரமாக புதைக்கப்பட்டதற்கான சான்றுகள்லாம் அங்கே காணப்பட்டன. அதுவும் குறிப்பாக நிலத்தை அடக்கம் செய்வதாக இருந்தால், உடலை அடக்கம் செய்வதாக இருந்தால் நிலத்தில் இருந்து 4 அடிக்கு கீழான் உடலை அடக்கம் செய்வார்கள். ஆனால் அது 1.5 அடி 2 அடியிலே அந்த மனித உடல்கள் பெற தொடங்கிவிட்டன, குவியலாக பெற தொடங்கிவிட்டன. அதிலும் அதை விட முக்கிய விடயம், குறித்த சுடலையானது 95ஆம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து 2011ஆம் ஆண்டு காலப்பகுதி வரை அது இராணுவத்தினுடைய காவலர் நிறைந்த ஒரு பகுதியாக இருந்தது. குறித்த பகுதி மக்கள் இராணுவத்தின் அனுமதி பெற்றே அந்த இடத்தில் இந்துக்கள் தங்கள் உடல்களை எரியூட்டுகின்ற நிலையமாக காணப்பட்டிருக்கின்றது. ஒரு 70 வருடத்துக்கு மேற்பட்ட இந்துக்களுடைய சுடலையாக அந்த சுடலை காணப்பட்டிருந்த போதிலும் வாய்மொழி மூலமாகவும் பின்னருடைய அந்த சுடலினுடைய ஜாப்பின் பிரகாரமும் அந்த எரியூட்டும் நிலையத்திற்கு கிழக்கு புறமாக மட்டும்தான் நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் நீதிமன்றத்தில் கடிதம் கிடைக்கின்ற மாத்திரம்தான் அல்லது ஏதாவது கிறிஸ்தவர்களைச் சேர்ந்த ஒரு உடல் உரிமை கோரப்படாத உடல்கள் தகனம் செய்ய வேண்டுமாக என தாக்க வேண்டுமாக இருந்தால் அந்த எரியூட்டு நிலையத்துக்கு கிழக்கு புறமாக மட்டும்தான் அதற்கென ஒரு பகுதி ஒதுக்கப்பட்டு பல தசாப்த காலமாக பேணப்பட்டு இந்த ஊர் மக்கள் இல்லாத வருகின்றனர். ஆனால் கண்டுபிடிக்கப்பட்ட புதகுழியானது அந்த எரியூட்டு நிலையத்துக்கு வலதுபுறம், அதாவது மேற்கு புறமாக அந்த எரியூட்டும் அந்த மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தன. அதுகள் அவ்வாறு நடவடிக்கை நாங்கள் மேற்கொள்வதில்லை. முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், அவர்கள் இயற்கையாக செய்த ஒரு மனித புதைகுழியாக அது இல்லை, அது குவியலாக போடப்பட்டு சித்திரவதைப்படுத்தப்பட்டு படுகொலை செய்தது. அதுவும் குறிப்பாக இலங்கையினுடைய நீதித்துறையினால் கிரிசாந்தி படுகொலையுடன் தொடர்பட்ட 6 குற்றவாளிகளுக்கு உள்ளக ரீதியான தீர்வினை வழங்கியிருந்த போதிலும் அந்த கிரிசாந்தியுடைய படுகொலையுடன் தொடர்பட்ட 20 ராணுவ அதிகாரிகள் இதுவரை கைது செய்யப்படவில்லை. ராஜ் ராஜபக்ச கூறிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் மிக பிரதான ராணுவ அதிகாரியாக கேவகை என்ற ராணுவ அதிகாரி இந்த இடத்தில் இருந்தார். அதனை விட ராணுவ 7CLA என்ற ராணுவ முகாமில் கடமையாற்றிய 14 ராணுவ வீரர்கள் இதில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கான எந்த விதமான இதுவும் கிடைக்கவில்லை. கிருஷாந்தியினுடைய நீதி கிடைத்ததாக மக்களோ உள்ளக ரீதியாக தீர்வு கிடைத்திருந்தாலும் அது தீர்வாக நான் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. ஏனென்றால் கிருஷாந்தியின் உண்மையான படுகொலையை தொடர்பட்ட நபருடைய குற்றவாளிகள் தண்டிக்கப்படவில்லை. எனவேதான் நாங்கள் இந்த போராட்டத்தினூடாக அனைத்து மக்களும் ஒற்றுமையாக கேட்கின்ற ஒரே விடயம், இந்த மனித புதைகுழி இன்னும் பாரிய அளவிலான மனித உடல்களை கொண்டதாக நிறைந்திருக்கின்றது. இன்னொரு இடத்தையும் இந்த குறித்த அகழ்வு பணி நடைபெற்ற தூரத்திலிருந்து சில மீட்டர் தூரத்தில் இன்னொரு புதைகுழியின் ராஜ்கோமதாவாக செய்மதியின் படத்தின் உதவியுடன் அதை அடையாளப்படுத்தி இருக்கின்றார். அதிலும் மாதிரி ஆய்வு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் கட்டளையிட்டிருக்கின்றது. எனவே இங்கே மேற்கொள்ளப்படுகின்ற அகழ்வு பணிகளுக்கு சர்வதேச, குறிப்பாக மனித உரிமை ஆணையரினாலும் அதன் சர்வதேச துறை சார்ந்த நிபுணர்களாலும் அந்த ஆய்வு விஞ்ஞான ரீதியாக மேற்கொள்ளப்படுவது என்பதை மேற்பார்வை செய்யப்பட வேண்டும் என்ற விடயத்தை மிகவும் ஆணித்தரமாக கேட்டுக்கொள்வதுடன் இதற்கான ஒரு நீதி பொறிமுறையை உருவாக்கி இங்கே தமிழர்கள் என்ற ஒரு காரணத்துக்காகத்தான் இவ்வாறு மனித புதைகுழிகள் காணப்படுகின்றன. எனவே இதற்கான ஒரு தீர்வை சர்வதேசம் இது தொடர்பான விசாரணையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கும் சர்வதேச நீதிமன்றத்துக்கும் சர்வதேச தீர்ப்பாயங்களூடாகவும் இதனை கையாண்டு இங்கே வடக்கு கிழக்கு தமிழுடைய தேசம், இந்த தேசம் இனவழிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. இதனை உறுதிப்படுத்தி எமக்கான தீர்வை பெற்றுத் தர வேண்டும் என மிக வலிமையாக நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
அடுத்ததா என்னுடைய சின்ன கேள்வி, இது எப்போ இந்த முதலாவது அந்த இடம் அந்த உடலை கண்டுபிடிச்சது, எவ்வளவு நாள் இந்த கேஸ்ல இழுபட்டிருக்கு, இப்போ வந்து அரசாங்கம் மக்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டோம். சோ அவங்க இப்ப என்ன நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க?
தமிழர் தொடர்பான நீதி பொறிமுறையில் சிங்கள பேரினவாத அரசை பொறுத்தவரையில் அது ராஜபக்சா இருக்கலாம், ரணில் விக்ரமசிங்கவா இருக்கலாம், மைத்திரிபால சிறிசேனவா இருக்கலாம், இப்போது வந்து அனுர திசநாயக்காக இருக்கலாம். அவருடைய உள்மனதில் எந்த விதமான மாற்று கருத்து இடமில்லை. அவர்கள் சிங்கள பேரினவாத நிலைமையில் இருந்து இதனை கையாள விரும்புகிறார்கள். இதுக்கான நிதி கூட ஒதுக்குவதை கால நீடிப்பையும் இதற்கான நேர்மையான ஒரு ஆய்வையும் அவர்கள் செய்ய தயாராக இல்லை. நிச்சயமாக அவர்களை நாங்கள் நம்ப தயாராக இல்லை. இதே மாதிரி காலம் தந்த படிப்பினை. இந்த அகழ்வு பணி என்பது கிருஷாந்தி படுகொலை என்பது 96ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி இந்த கிருஷாந்தியை படுகொலை செய்து இங்கே புதைத்திருந்தார்கள். பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு 10க்கும் மேற்பட்ட ராணுவ அதிகாரிகள் பாலியல் கூட்டு வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு இங்கே படுகொலை செய்து தாட்டு. அதுவும் குறிப்பாக இதை நான் அனைத்தும் பதிய விரும்புகிறேன். கிருஷாந்தியை தேடி வந்து கிருஷாந்தி 11:30 மணி அளவில் இந்த இடத்தில் கைது செய்யப்பட்டு 2:30 மணி வரையும் வைத்திருந்து பின்னர் கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்ட நிலைமையில் இது தொடர்பான தகவல் தாயாருக்கு வழங்கப்பட்ட நிலைமையில் தாயாரும் அவர் கிருஷாந்தியுடைய தம்பியார் பிரணவனும் அவருடைய அயல் வீட்டுக்காரர் கிருபாமூர்த்தி இங்கே வருகை தந்த போது அவருடைய படுகொலை சம்பவம் தெரிய வந்தவுடன் அவர்களையும் படுகொலை செய்து இதுக்கு பின்னால் இருக்கின்ற பகுதிகளில் குறிப்பாக கிருஷாந்தியுடைய தாயாரை கழுத்தினால் நெரிச்சும் அயலவரை கழுத்தினால் நெரித்தும் கிருசாந்தியும் அவருடைய தம்பியையும் துண்டு துண்டாக வெட்டி தான் இங்கே தாட்டிருந்தார்கள். ஆனால் இதற்கான ஒரு 96ஆம் ஆண்டு நடந்த சம்பவத்திற்கு 98ஆம் ஆண்டு நீதித்துறை குற்றஞ்சாட்ட வேண்டிய 20 தரப்பினரை விட 6 தரப்பினருடன் அந்த விசாரணையை மூடி மறைக்க முற்படுகின்ற போது இந்த மனித புதைகுழி ஆய்வு செய்யப்பட வேண்டும் என 99ஆம் ஆண்டு இதை குறிப்பிட்டிருந்த போதிலும் 2004 வரை இந்த விசாரணையை நீடித்து அதனை மலினம் செய்கின்ற செயற்பாடு, அதாவது ஏன் எவ்வாறு மலினம் செய்வார்கள் என்றால் இதற்கு கண்கண்ட இங்கே நடைபெற்ற அனைத்து படுகொலை கைதுகள் காணாமல் ஆக்கப்பட்ட தொடர்பான சாட்சியங்கள் கண்கண்ட சாட்சியங்கள் இருக்கின்றன. ஆனால் அந்த கண்கண்ட சாட்சியங்கள் அழிந்து கொண்டு இந்த ஒரு மாதத்துக்கு முன்னால் அரியால பகுதியில் 96ஆம் ஆண்டு கடத்தப்பட்ட குமாரசாமி என்பவருடைய மனைவி மட்டும்தான் இறுதி சாட்சியாக இருந்தால் ஒரு மாதத்துக்கு முதல் அவரும் இறந்து விட்டால் ஆகவே சாட்சிகள் காணாமல் போக செய்யப்பட்டு அழிந்து போக செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதாவது எமக்கு வழங்க வேண்டிய நீதி நீடித்த நீதியாக செல்லும் என்றால் அது காலதாமதப்பட்ட நீதியாக இருந்தால் அந்த நீதி எமக்கு கிடைக்காது. எனவே அந்த நீதி பொறுமுறையை செய்ய இலங்கை அரசாங்கம் தயாராக இல்லை. அவ்வாறு பொறுமுறையும் அனுரகுமார திசாநாயக்க கூட பட்டாள விசாரணைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள் என்றால் இதற்கான ஒரு முக்கியத்தை கொடுத்து ஒரு நியாயமான இதை செய்ய அவர்கள் எந்த விதத்திலும் முற்பட மாட்டார்கள் என்பதுதான் யதார்த்தம். ஆகவே நாங்கள் மிகவும் தெளிவாக சொல்கிறோம், இந்த விசாரணை என்பது சர்வதேச தலையீடு அவசியம். அந்த தலையீட்டினூடாக இங்கே அந்த 96ஆம் ஆண்டு காலப்பகுதியில் மட்டும் 628 பேர்கள் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது தகவல் இருக்கிறது மட்டும். இதனை விட 95இலிருந்து 99 வரை கிட்டத்தட்ட 3000 பேர்கள் காணாமல். ஏன் அதை விட வேறு வேறு மனித புலியும் காணப்படுவதாக எனக்கு தகவல் கிடைக்கின்றன. ஆகவே இது தொடர்பான ஒரு சர்வதேச தலையீட்டுடன் கூடிய பொறிமுறை உருவாக்கப்பட்டால் மட்டும்தான் இதற்கான நீதி கிடைக்கும். அவ்வாறு இல்லை என்றால் இவ்வாறு பல படுகொலை இலங்கை சுதந்திரமடைந்த காலத்திலிருந்து இன்று வரை இந்த படுகொலை எவ்வாறு இல்லாமல் செய்தார்களோ அவ்வாறே இதுவும் இல்லாமல் செய்யப்படும் என்பதுதான் ஜதார்த்தம்.
நீங்க சொன்னீங்க வெளிநாடுகள் வந்து இதை தலையிடணும், அவங்களுடைய சப்போர்ட் இல்லாம நாங்க இனிமே இது முன்னெடுக்க முடியாதுன்னு. நீங்க அந்த காரணத்துக்காக தான் இன்னைக்கு இங்க வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஐக்கிய நாட்டு சபையிலிருந்து யாரோ வந்திருக்காங்க. சோ அதை பத்தி ஒரு சொல்லுங்க.
அதாவது மனித உரிமை ஆணையாளர் இங்கே வருகின்றார். அதுவும் குறிப்பாக ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இங்கே வருகிறார். இந்த இலங்கை தொடர்பான இங்கே நடைபெற்ற இனவழிப்பு தொடர்பாக 15 வருடமாக மனித உரிமை சபையில் நடத்தப்பட்டு வருகின்ற இந்த பிரேரணையானது செப்டம்பர் மாதம் அந்த பிரேரணை முடிவடைய வேண்டும் அல்லது புதிய ஒரு பிரேரணைக்கு செல்ல வேண்டும். ஆகவே இந்த நிலைமையில் இங்கே அவர் வருகை தருவது என்பது முக்கியமான விடயம். இதை அவர் நிச்சயமாக 9ஆம் மாதம் நடைபெற செப்டம்பர் மாதம் நடைபெறும் மனித உரிமை கூட்டத்தொடரில் இதில் ஆவணப்படுத்த வேண்டும். இது தொடர்பாக உண்மை தன்மையை அவர் வெளிக்கொண்டு வர வேண்டும். இந்த விசாரணை சர்வதேச தலையீடுகள் நீதியாக நடைபெறும் என்றால் உண்மை வெளியே வரும். வேறு எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை, வேறு எந்த விடயமே தேவையில்லை. சர்வதேச மேற்பார்வையின் கீழ் இது நடப்பதை உறுதிப்படுத்தி அதன் உண்மை தன்மை வெளிக்கொண்டு வரப்படுமாக இருந்தால் நமக்கு நிச்சயமாக இங்கே நடைபெற்ற இனவழிப்பு என்பது உறுதிப்படுத்தப்படும். அதனூடாக மட்டும் வடக்கு கிழக்கில் நாங்கள் சுதேச தேசிய இனமாக வாழ்கின்றோம். எமக்கென்று சுயநிர்ணய உரிமை உண்டு, எமக்கென்று தாயகம் உண்டு. ஆகவே அதனை சர்வதேசங்கள் ஏற்றுக்கொண்டு எமக்கான ஒரு தீர்வை தர முற்பட வேண்டும். இந்த தீர்வை வைப்பதற்காக ஆணையாளர் ஆணித்தரமான 9ஆம் மாத கூட்டத்தில் இந்த விடயத்தை முன்னெடுக்க வேண்டும் என்பதை மிகவும் நேர்மையாக பாதிக்கப்பட்ட தமிழர் சார்பாக இருந்து கொண்டு, இந்த செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்காளியாக இருந்து கொண்டு இதனை நான் அவரிடம் மன்றாட்டமாக கேட்க விரும்புகிறேன்.
நேயர்களே எல்லாரும் பாத்தீங்க, இது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்ல. இங்க இலங்கையில் நடந்த போர்ல நடந்த அநியாயங்களை பற்றி தான் நாங்க பேசுறோம். போர் என்று சொன்னா மக்களை கொல்றது அதெல்லாம் சர்வசாதாரணம். ஆனா அதுலயும் வந்து சட்டங்கள் இருக்குது. எப்படி ஒரு போரை நடத்த வேண்டும் என்ற போருக்கான சட்டத்திட்டங்கள் இருக்கு. அதை அத்துமீறினபடியாத்தான் இந்த மக்கள் இவ்வளவு கொந்தளிச்சிருக்காங்க. சோ நான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் இலங்கை அரசாங்கத்துக்கிட்ட, புதிய அரசாங்கம், நீங்க நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் மக்களுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க. நாங்களும் உங்கள் மக்கள் தான்ன்றது உங்களுக்கு தெரியும். இந்த ஆத்மா சாந்தி அடையணும். இந்த இவ்வளவு கொடுமைப்பட்டு இறந்த அத்தனை மக்களின் ஆத்மா சாந்தி அடையணும் என்றா எங்களுக்கு ஒரு பதில் வேணுங்க. தேவையான பொருளாதாரத்தை நீங்க எங்களுக்காக ஒதுக்குங்க. இந்த வழக்கை அழகாக முடிச்சு கொடுங்க. ஐக்கிய நாட்டு சபைகள், அயல் நாட்டு சபைகள் எல்லாம் இதுல ஒத்துழைச்சு எங்க மக்களுக்கு ஒரு நல்ல தீர்மானம் எடுத்து கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி ஐயா, நன்றி. எங்க யாழ்ப்பாண மக்களுக்காக நீங்க இதெல்லாம் செய்யணும். நன்றி, சோ மச், thank you. தயவு செய்து நண்பர்கள், இது இந்த வீடியோவை எங்கேயாவது பார்த்தா எல்லாரும் எல்லா இடமும் ஷேர் பண்ணுங்க. இது வந்து அனுவா சாருக்கு போய் சேர்ந்தா அவர் ஒரு நல்ல முடிவெடுப்பார். அது மட்டுமில்ல, அயல்நாட்டு தொண்டர்களுக்கும் போய் சேர வேண்டும். எங்கள் மக்களுக்கு ஒரு நேர்மையான நீதியான முறையில ஒரு தீர்மானம் கிடைக்க வேண்டும். இனப்படுகொலை நடந்தது உண்மைதான் என்று எங்க எல்லாருக்கும் தெரியும். அதை நாங்க ப்ரூவ் பண்றதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். So thank you so much. மீண்டும் சந்திக்கும் வரை உங்களுடன் அன்புடன் பழகியது பிரபாலினி பிரபாகரன்.